தன்னை அடக்க பழகிக் கொண்டவன் வேறு எதற்கும் சிக்க மாட்டான். அத்தகைய தகுதி உள்ளவனே உலகில் நன்றாக வாழ தகுதியானவன். கடினமான உழைப்பிற்கு ஆதாயம் என்ற தூண்டுதல் தேவைப்படுகிறது. ஆதாயம் இல்லை என்றால் அது எப்பேற்பட்ட உழைப்பே ஆயினும் வீண்தான். எதிரி நம்மை விட பலம் குறைந்தவன் என்றால் அவனை வீழ்த்த நினைப்பது கோழைத்தனம், திருத்த நினைப்பதுதான் வீரம். ஆடம்பரம் பற்றி தெரிந்து கொள்ள விரும்பும் ஒருவன் கண்டிப்பாக ஏழையாக இருக்க வேண்டும். சரியான முடிவுகள் எடுத்தால் வெற்றிகள் கிடைக்கும். தவறான முடிவுகள் எடுத்தால் அனுபவம் கிடைக்கும். இரண்டுமே வாழ்க்கைக்கு அவசியம். நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? கேட்பதை விட்டுவிட்டு செயல்படுங்கள். செயல்பாடு ஒன்றே உங்களை வரையறுக்கும். யோசித்து ஒரு செயலை தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடுங்கள். ஏனெனில் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள்தான் அதிகம் இருக்கும். பணத்திற்கும் ஆயுளுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம், உன்னிடம் பணம் எவ்வளவு உள்ளது என உனக்கு தெரியும். ஆனால் உன் ஆயுள் எதுவரை உள்ளது என உனக்கு தெரியாது. வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறாது. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே வாழ்க்கை மாறும். உன் தகுதியை தீர்மானிப்பது ஆண்டவனும் இல்லை, அடுத்தவனும் இல்லை, உன் உழைப்பும் நேரமும் தான். மனதுக்கு நிம்மதியை தரக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் அது உனக்கு நந்தவனமே. நீ போகின்ற பாதைகள் அனைத்தும் சரியாக இருக்குமென்று நினைக்காதே. ஏதேனும் ஒன்று தவறாகும். சரியாக சிந்திக்காவிட்டால் அதில் உன் வாழ்க்கையே வீணாகும். மனபலம் இழந்துவிட்டால் உன் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாது. அதனால் தைரியமாக நீ எப்போதும் இரு. கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கி ஆள கற்றுக்கொள்ளுங்கள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தான் தவிர உங்களின் பிறவி குணம் அல்ல. மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. நீயாக தடுமாறி விழுந்தாலும் தவறி விழுந்தாலும் சரி, தானாகவே எழுந்துவிடு. கூச்சல் மட்டும் போட்டுவிடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். வெற்றிகரமான வாழ்வை விட மனநிறைவான வாழ்க்கை சிறந்தது. ஏனெனில் வெற்றி என்பது பிறரால் நிர்ணயிக்கப்படுகிறது. மனநிறைவு என்பது உன்னால் முடிவு செய்யப்படுகிறது. நேற்றைய சூழ்நிலையை வைத்து இன்றைய தினத்தை தீர்மானித்து விடாதே. ஒருவேளை நாளைய சூழ்நிலை உனக்கு ஏற்றபடி மாறலாம். நம்பிக்கையோடு காத்திரு.
பக்குவம் என்பது தெளிவாய் இருப்பதல்ல, எது நடந்தாலும் நிதானமாய் இருப்பதே பக்குவம். வாழ்வு என்பது சில நொடிகளில் முடிந்து போவதில்லை. ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியாகவும் மனநிறைவுடனும் வாழ்வதாகும். மனிதனாக வாழ்வது பெரிதல்ல, மனிதாபிமானத்துடன் வாழ்வதுதான் பெரிது. மனிதன் தான் செய்யும் பாவத்திலிருந்து தப்பவே முடியாது. தப்பித்துக் கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை, ஆழ்கடலிலும் இல்லை. தாராளமான இதயம், கனிவான பேச்சு, சேவை மற்றும் இரக்க வாழ்க்கை ஆகியவை மனித குலத்தை புதுப்பிக்கும் விஷயங்கள். சக மனிதனின் மனதை காயப்படுத்தி இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது. கோபப்பட வேண்டிய இடத்திலும் எவன் ஒருவன் பொறுமையை கடைபிடிக்கிறானோ அவனே உண்மையான வெற்றியாளன். கலகம் செய்ய விரும்புவோர் ஒரு நாள் அழிந்து போவோம் என்பதை அறிவதில்லை. அறிந்தவர்கள் கலகம் செய்வதில்லை. மிக பெரிய தீ ஆசை, மிக கூர்மையான வாள் கோபத்தில் கூறப்படும் வார்த்தை, மிக பெரிய செல்வம் தர்மம். அந்த வானத்தையும் நீங்கள் எட்டலாம். உங்களை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் குறிக்கோள் என்ன என்பதை உணருங்கள். கிடைத்தவை எதுவும் மகிழ்ச்சியை அளித்து கொண்டே இருப்பதில்லை. மனம் மீண்டும் தன் பழைய நிலைக்கே செல்லும். மனதை கட்டுப்படுத்துங்கள். மனம் போல் வாழ்க்கை நிலையில்லாதது. தண்ணீர் அதை கொண்டிருக்கும் பாத்திரத்திற்கு ஏற்றவாறு தன்னை வடிவமைப்பது போல புத்திசாலி சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொள்கிறான்.
போல.
தன்னுடைய புறத்தோற்றத்தில் காட்டும் அதே அளவு அக்கறையை தனது நன்னடத்தையிலும் காட்டும் மனிதனைத்தான் இந்த உலகம் விரும்புகிறது. கட்டுப்பாடும் கவனமும் இன்றி செய்யத்தகாதவற்றை செய்பவனும் செய்யத்தகுந்தவற்றை செய்யாது இருப்பவனும் பெரும் துன்பத்துக்கு ஆளாவான். எந்த அவமானத்தையும் வலியாய் எடுத்துக்கொள்ளாதே, வழியாய் எடுத்துக்கொள், வாழ்க்கை சிறக்கும். கேள்வி, கவனம், மௌனம், பொறுமை இவை நீ கேளாமலே எல்லாவற்றையும் உனக்கு கற்பிக்கும். உண்மையை காட்டும் கண்ணாடிகளை யாருமே விரும்புவதில்லை. எல்லோருக்கும் தேவைப்படுகிறது அழகாய் காட்டும் கண்ணாடிகள். உண்மை முதலில் தோற்பது போல் தெரிந்தாலும் முடிவில் அதன் தோள்களில்தான் வெற்றி மாலை வந்து விழும். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே மேல். பேசிய பிறகு வருந்துவதை விட பேசுவதற்கு முன் யோசி. பேசிய சொல் உன்னை தனிமைப்படுத்தும். ஆழ்ந்த மௌனம் நம்மை ஆண்டவனிடத்தில் சேர்க்கிறது. அறிவாகவே இருந்தாலும் சலனம் நம்மை ஆண்டவனிடத்திலிருந்து அந்நியப்படுத்துகிறது.
சிரிப்புக்கும் நிம்மதிக்கும் வேறுபாடு உண்டு. சிரிப்பதைப் போல் நடிக்க முடியும், ஆனால் நிம்மதியாய் இருப்பதைப் போன்று நடிக்க முடியாது. ஆயிரம் வெற்று வார்த்தைகளை விட அமைதியை கொடுக்கும் ஒரு சொல் சிறந்தது. பெண்ணின் தன்னம்பிக்கையானது பெரும்பாலான நேரங்களில் திமிரெனவே தீர்மானிக்கப்படுகிறது. தவறு செய்ய ஆயிரம் வழிகள் இருந்தாலும் அறத்துடன் வாழும் வாழ்க்கையே அழகான வாழ்க்கை. ஒரு பெண்ணை வீழ்த்த முடியாத போது அடுத்து சிலர் எடுக்கும் பயங்கர ஆயுதம் அவள் நடத்தையை விமர்சனம் செய்வதே. நீ ஒரு பெண்ணை அவமதிக்கும் போது அங்கே அவமானப்படுவது அந்த பெண் மட்டுமல்ல, உன் தாயின் வளர்ப்பும் என்பதை மறவாதே. ஒரு பெண்ணுக்கு நீ கொடுக்கும் மரியாதை உன் தாயின் வளர்ப்புக்கு தரப்படும் சான்று. ஆணோ பெண்ணோ சரியான துணை அமையாவிட்டால் மீதமுள்ள நாள் நரக வேதனைதான். திருமணத்திற்கு முன் தந்தையும் திருமணத்திற்கு பின் கணவனும் சரியாக அமையாத ஒவ்வொரு பெண்ணும் அனாதைதான். கணவன் மட்டும் சரியாக அமையவில்லை என்றால் மனைவி என்பவள் எங்கிருந்தாலும் அனாதைதான். வாழ்நாள் முழுக்க ஒருவரை அழவைக்க கடவுள் கையில் எடுக்கும் ஆயுதம் பொருத்தமில்லாத வாழ்க்கை துணை. அரக்கனை மணந்த மண்டோதரியும் அழுதாள், அவதார புருஷனை மணந்த சீதையும் அழுதாள். விதியின் விளையாட்டு இப்படித்தான் இருக்கும். விதிக்கு தெரியாது விதிவிலக்கு. துன்பத்தில் தூரமாக இருந்தவன் இன்பத்திலும் தூரமாக இருக்கட்டும், நெருங்க அனுமதிக்காதே. தவறு செய்ய யாரும் பயப்படுவதில்லை, செய்யும் தவறு வெளியே தெரியக்கூடாது என்றே பயப்படுகிறார்கள். தான் அழகு என்பது மயிலுக்கு தெரியாது, தான் அழகில்லை என்பது காகத்திற்கு தெரியாது. பிரச்சனையெல்லாம் மனிதர்களிடம் மட்டும்தான். அன்பு என்பது நெல் மாதிரி, போட்டால்தான் முளைக்கும். வம்பு என்பது புல் மாதிரி, எதுவும் போடாமலே முளைக்கும். தேனுக்காக பூக்கள் மீது உட்காரும் பட்டாம்பூச்சி போலதான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்ததும் பறந்துவிடும். தோற்றத்தை வைத்து யாரையும் வெறுக்க வேண்டாம், ஒதுக்கவும் வேண்டாம். ஒருவேளை அவருக்கு சேர வேண்டிய மொத்த அழகையும் கடவுள் அவர் இதயத்தில் வைத்திருக்கலாம். புரிந்துணர்வு இல்லை என்றால் எப்படிப்பட்ட உறவாயினும் காலம் முழுவதும் விளக்கம் சொல்லியே நிமிடங்கள் கரைந்துவிடும். அங்கு அன்பு செய்ய நேரம் இருக்காது. விதியை நம்புபவன் வீணன், மதியை நம்புபவன் மனிதன். கவலையை உன் காலுக்கு கீழ் கொண்டு வா, தூக்கி சுமக்காதே.
தவறி விழும்போதெல்லாம் எழுந்து விடுகிறோம், தள்ளி விடப்படும் போதுதான் சிரமப்படுகிறோம். கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் அனைவருமே கடவுள்தான். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். நம்பிக்கையே மனிதனுக்கு நேரும் சகல நோய்களுக்கும் ஒரே மலிவான மருந்து. அதிகம் வேண்டும் என்று ஆசைப்படுபவன் உள்ளதையும் இழக்கிறான். சொன்ன சொல்லை காப்பாற்றும் அளவுக்கு பக்குவம் வந்துவிட்டால் போதும். கேட்டு வாங்காமல் மரியாதை தானாக கிடைக்கும். கைதவறி சென்ற எதுவும் மீண்டும் கைக்குள் அடங்காது. சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவது நல்லது. பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது பெரிய திறமை. பிறரை திருத்த முடியாது, நீ திருந்திவிடு. காற்றை அழைக்க முடியாது, ஆனால் கதவுகளை திறந்து வைக்கலாம். கடவுளும் அப்படித்தான். தந்திரம் பழகு, யாருக்கும் குழி பறிக்க அல்ல, யார் பறித்த குழியிலும் விழாமல் இருக்க. ஆயிரம் அறிவுரைகள் சொல்வதைக் காட்டிலும் ஒரு அரிய செயலை செய்வது சிறப்பானது. உள்ளம் மலராக இருந்தால் மொழியில் நல்ல மணம் இருக்கும். உள்ளம் மாசின்றி இருக்கும்போது காணும் அனைத்தும் களங்கமின்றி காட்சியளிக்கும். வாய் தவறி விழும் வார்த்தைகள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானவை. தூய்மையான மனசாட்சி உள்ளவன் அடக்கத்தோடும் அமைதியோடும் இருப்பான். வேர்கள் உறுதியாகிவிட்டால் வீசும் காற்றுக்கு அஞ்ச தேவையில்லை. அடுத்த நிலையை அடைய முயற்சி செய், அடுத்தவன் நிலையை அடைய முயற்சி செய்யாதே. கண் பார்வையற்றவர்கள் உதவி கேட்டு பாடிய போதுதான் தெரிந்தது, இங்கே காது கேளாதவர்களும் அதிகம் என்று. என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போன்றே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பதும் முக்கியம். கரையை சேர நல்ல படகு மட்டும் தேவைப்படுவதில்லை, நல்ல துடுப்பும் தான் தேவை. நம் வாழ்வில் துடுப்பாய் வரும் உறவுகளை தவிர்த்து விடாதீர்கள். மனம் ஒரு மலை, குடைந்து கொண்டே இரு. புதையல் கிடைக்கலாம், புத்தன் கிடைக்கலாம், புதிதாக நீயும் கிடைக்கலாம். பக்குவம் என்பது பெரிய விஷயங்களை பேசுவது அல்ல, சின்ன சின்ன விஷயங்களை கூட புரிந்து கொள்வது. மனிதன் துன்பப்படாமல் தன்னையே மறு உருவாக்கம் செய்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அவன் துன்பப்படுவதற்கு முன்பு வெறும் கல்லாகவும், துயரங்களுக்கு பின் மீண்டும் தன்னைத்தானே உருவாக்கிக் கொள்வதில் சிற்பியாகவும் இருக்கிறான்.